மக்களை, இந்த வீடியோ நம்ம என்ன ஷேர் பண்ண போகிறோம்னா, அனில் அம்பானிக்கு மிகப்பெரிய அடி வந்திருக்கு. இந்த அடியை டோட்டலாக கணக்கு பண்ணி எவ்வளவு பெரிய அடி அப்படின்னு சொல்லி பார்த்தா கிட்டத்தட்ட 600 கோடிக்கு மேலே இந்த சப்ஜெக்டில் நம்ம பேச போகிற சப்ஜெக்டில் மட்டும் இன்வால்வ் ஆன அத்தனை பேருக்குமே ஃபைன் விழுந்திருக்கு, 600 கோடிக்கு மேலே. இதில் ஒருபடி சிபி மேலே போய் முகேஷ் அம்பானியோட தம்பியான அனில் அம்பானி பங்குச்சந்தை பக்கமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய தடையை அவர் மேலே வச்சிருக்காங்க. இதை பற்றி ஒரு முழுமையான ஒரு தெளிவான புரிதல் இந்த வீடியோவில் ஏற்படுத்திக்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, அனில் அம்பானியோட பிஸ்னஸ் எல்லாமே கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்கு. அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிற செய்தி உங்களுக்கு தெரியும். ஆனால் அனில் அம்பானி மோசடி பண்ணிட்டார், முறைகேடு பண்ணிட்டார்னு சொல்லி சிபி ஒரு புதிய ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காங்க. இந்த மோசடிக்கு அனில் அம்பானி எப்படி எப்படிலாம் யோசிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லி சிபி 222 பக்கம் புட்டு புட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சதுனால இந்த பங்குச்சந்தையை கண்ட்ரோல் பண்ணல நாங்கள், இவர் இந்த பங்குச்சந்தைக்குள்ளே வந்தால் நல்லா இருக்காரு, 5 வருஷத்துக்கு இவர் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பங்குச்சந்தையில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற மிக முக்கியமான தடையை விதிச்சிருக்காங்க. என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த அனில் அம்பானி வந்து ஒரு நிறுவனம் ஒன்று வச்சிருக்காரு. அந்த நிறுவனத்தோட பேர் என்னன்னா ரிலையன்ஸ் ஹோம் ஃபைனான்ஸ். ஏகப்பட்ட நிறுவனங்கள் இருக்கு. அதில் இந்த ரிலையன்ஸ் ஹோம் ஃபைனான்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை எடுத்துக்கிறாங்க. இந்த நிறுவனத்தில் ஏகப்பட்ட முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு சொல்லி சிபிக்கு தொடர்ச்சியாக புகார் வந்துக்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2018 2019 காலகட்டத்தில் ஏகப்பட்ட முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு அடிப்படையில் சிபி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நிறுவனத்தோட இந்த காலாண்டை மட்டும் தன்னுடைய ரிசர்ச்சுக்கு எடுத்துக்கிறாங்க, தன்னுடைய ஆய்வுக்கு எடுத்துக்கிறாங்க. ஆய்வுக்கு எடுத்து முழுமையாக ஆய்வு பண்ணுறாங்க. அந்த ஆய்வில் தான் ஏகப்பட்ட விஷயங்களை கண்டுபிடிச்சதுனால தான் இந்த மிகப்பெரிய தடையை விதிச்சிருக்காங்க. இந்த சிபி இந்த விஷயத்தை கையில் எடுத்த பிறகு அந்த சமயத்தில் இவரோட பங்கு மதிப்பெல்லாம் எவ்வளோ இருந்துச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா 59.60 ரூபா, அதாவது 59 ரூபா 60 காசு இருந்துச்சு இவரோட பங்கு சந்தையில் அவரோட மதிப்பு, ஒவ்வொரு பங்கு மதிப்பு. இந்த பிரச்சனை கையில் வந்த பிறகு இவரோட பங்கு மதிப்பு கடுமையான வீழ்ச்சியை சந்திச்சிச்சு. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் 0.75 பைசாக்கு போயிடுச்சு. 59 ரூபா எங்கே இருக்குது, 75 காசு எங்கே இருக்குது? அந்தளவு வீழ்ச்சியை அந்த சிபி தன்னுடைய விசாரணைக்கு எடுத்தோன்னே அனில் அம்பானி சந்தித்த முதலடி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிபி தன்னுடைய ஆராய்ச்சியை முழுமையாக முடிச்சுட்டு ஒரு 222 பக்கத்துக்கு ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட்டை பொதுவெளியில் வெளியிட்டிருக்காங்க. சிபியோட வெப்சைட்டுக்கு போனாவே நம்ம பேசக்கூடிய விஷயம் அவங்க வெப்சைட்டில் இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ரிலையன்ஸ் ஹோம் ஃபைனான்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் ஒரு ஃபைனான்ஸ் பண்ணுற நிறுவனம். கிட்டத்தட்ட இந்த நிறுவனத்தை நம்பி இந்த நிறுவனம் சரியாக ஃபைனான்ஸ் பண்ணுன்னு சொல்லி 9 லட்சம் முதலீட்டாளர்கள் இதில் வந்து ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, அனில் அம்பானிட்ட கொடுப்போம், கொடுத்தோம்னா நம்ம பணத்தை தேவைப்படுறவங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணி நம்ம பணத்தை கொஞ்சம் அதிகரித்து கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த அனில் அம்பானிக்கு வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்காண்டி வந்து இந்த நிறுவனத்தில் முதலீடு பண்ணியிருக்காங்க. இந்த முதலீடை ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனம் என்ன பண்ணியிருக்குன்னா, அனில் அம்பானி என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இயக்குநர்கள் அத்தனை பேரும் எதிர்த்தாலும் யார் எது சொல்கிறதையும் காதில் வாங்காமல் தன்னுடைய பிற நிறுவனங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, இதே அனில் அம்பானிக்கு வேறு சில நிறுவனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிறுவனத்துக்கு மறைமுகமாக, அதாவது நேரடியாக அந்த நிறுவனத்துக்கு கடன் கொடுத்தா முதலீட்டாளர்கள் கண்டுபிடிச்சிருவாங்க.
மறைமுகமாக யாருக்கும் தெரியாமல் வேறு சில வழிகளை பயன்படுத்தி அந்த நிறுவனங்களுக்கு கடன் கொடுத்துருக்காரு. ஆல்ரெடி அந்த நிறுவனங்கள் அத்தனையுமே டவுனில் போயிட்டுருக்கு. இந்த ஃபைனான்ஸ் நிறுவனத்திலையாவது ஃபண்டு போட்டு ஃபண்ட் எடுத்தலாம்னு சொல்லி முதலீட்டாளர்கள் 9 லட்சம் பேர் இன்வெஸ்ட் பண்ணால் அதை மறைமுகமாக தன்னுடைய வேறு சில நிறுவனங்கள் வந்து மேலே வர்றதுக்கு இந்த ஃபண்டை பயன்படுத்தியிருக்கார் அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. இதற்கு உறுதுணையாக இருந்த அந்த ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனத்தோட சில நிர்வாகிகள் உட்பட நிறைய பேருக்குமே ஃபைன் போட்டிருக்காங்க. இதில் இருந்த சில நிர்வாகிகளுக்கெல்லாம் 25 கோடி, 26 கோடி, 27 கோடிலாம் ஃபைன் போட்டிருக்காங்க. அந்த அளவு தீவிரமாக அந்த விஷயத்தை சிபி கண்காணிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஏரியாவை எடுத்து பார்க்கும்போது இவங்க ஃபைனான்ஸ் பண்ணுற சில நிறுவனங்களில் எந்த விதமான கணக்கும் இல்லை, எந்த விதமான வழக்கும் இல்லை, அந்த நிறுவனத்துக்கு பணம் வரவும் இல்லை, அந்த நிறுவனத்துக்கு பணம் போகவும் இல்லை. அந்த மாதிரி நிறுவனங்களுக்கு கூட அனில் அம்பானி வந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த ஃபைனான்ஸை பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு ஃபைனான்ஸ் நிறுவனத்துக்கு ஃபைனான்ஸ் வருது, அந்த ஃபைனான்ஸை அந்த நிறுவனம் வேற யார் ஆக்டிவாக செயல்படுறாங்களோ அவங்களுக்கு கொடுத்து அவங்கள்ட்டேருந்து வட்டி வாங்கி அந்த வட்டி அந்த முதலீட்டாளருக்கு கொடுத்தா ரொம்ப சரியான பிஸ்னஸாக இருக்கும். இப்போ ஒரு 10 ரூபா போட்டவருக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு 5 ரூபா கிடைக்கும். ஏன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சில நிறுவனங்களை கண்டறிஞ்சு அந்த நிறுவனத்துக்கு வந்து இந்த ஃபைனான்ஸ் நிறுவனம் ஃபைனான்ஸ் பண்ணுறதுனால அதில் கிடைக்கிற ப்ராஃபிட்டில் இந்த முதலீட்டாளர்களும் சில ப்ராஃபிட் வந்திருக்கும். ஆனால் இந்த அனில் அம்பானி என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னுடைய பிற நிறுவனங்கள், தன்னுடைய தன் பேரில் தனக்கு சொந்தமான மறைமுகமாக இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு இந்த ஃபைனான்ஸ் நிறுவனத்திலேருந்து ஒரு பெரும் தொகையை அந்த பக்கம் கொண்டு போயிட்டாரு. அந்த பக்கம் கொண்டு போனதுனால இங்கே பணம் போட்டவங்களுக்கு நட்டம் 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 பதில் வர ஆரம்பிக்குது. தன்னுடைய பிற நிறுவனங்களை காப்பாற்றுறதுக்காண்டி இந்த ஃபைனான்ஸ் கம்பெனி ஆரம்பித்து இந்த ஃபைனான்ஸ் கம்பெனியோட இந்த ஃபண்டை பயன்படுத்துகிறார் அப்படிங்கிறது தான் இவர் மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இவருக்கு இந்த விஷயத்தில் 25 கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா 6 மாதம் பங்கு சந்தையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு 6 லட்ச ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க. இந்த அனில் அம்பானி உட்பட இந்த முறைகேடில் ஈடுபட்ட கிட்டத்தட்ட 24 பேருக்கு தலா 21லேருந்து 25 கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க. இந்த ஃபைன் தொகை மட்டும் இல்லாமல் இவங்க யாருமே நேரடியாகவோ மறைமுகமாகவோ சிபி இருக்கக்கூடிய இந்த பங்கு சந்தையில் ஈடுபடக்கூடாது, ஒரு நிறுவனத்தோட சிஇஓவாக இருக்கக்கூடாது, ஒரு நிறுவனத்தோட இயக்குனராக இருக்கக்கூடாது, ஒரு நிறுவனத்தோட அதிகாரப்பூர்வமான பக்கத்தில் இருக்கக்கூடாது, சிபி பட்டியலிட்ட நிறுவனத்தில் இருக்கக்கூடாது, பட்டியலிட்ட நிறுவனத்தில் பங்குச்சந்தையில் இவங்க இருக்கவே கூடாது அப்படிங்கிற மிக முக்கியமான நடவடிக்கையை அம்பானியை நோக்கி, அதாவது அனில் அம்பானியை நோக்கி செஞ்சுருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனங்கள்டேருந்து கடன் வாங்கியிருக்காங்கல்ல வேறு சில நிறுவனங்கள், அனில் அம்பானியோட வேறு சில நிறுவனங்கள், அந்த நிறுவனங்கள் 24 நிறுவனத்துக்கு 25லேருந்து 25 கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக அந்த ஃபைன் அத்தனையுமே கணக்கு பண்ணி பார்த்தா இந்த முறைகேடு காரணமாக 600 கோடிக்கு மேலே சிபி ஃபைன் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதான் இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். ஸோ அனில் அம்பானி 5 வருஷத்துக்கு பங்குச்சந்தை வர முடியாது, இவ்வளவு பெரிய ஃபைனையும் டேக் ஓவர் பண்ணி அனில் அம்பானி கட்டணும் அப்படிங்கிற மிக முக்கியமான நெருக்கடியில் மிகப்பெரிய அதியில் அனில் அம்பானி இருக்கார் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வரோம். ஸோ இதை பற்றிய தகவல்கள் இவ்வளோ தான் போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிறது என் நம்பிக்கை. இதை தாண்டி உங்களுக்கு வேறு எதுவும் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா அரசியல் ரீதியாக பெரிய தெளிவை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.